கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தேவனுடைய ஒரே ஒரு வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ச நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரத்தில் வருகின்ற முக்கியமான ஒரு வார்த்தை இது. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆம் பிரியமானவர்களே, தாழ்மை அப்படின்னு சொல்லும்போது அது ஆங்கிலத்தில் ஹம்பிள் அப்படின்னு வருது. அப்போ ஹம்பிள் அப்படின்னா என்னன்னா, நம்மளை வந்து நம்மளா நினைக்கிறது இல்லை. அதாவது நம்ம உள்ளத்துக்குள்ள நான் அப்படின்றது மறைஞ்சிடுறது. எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் இருக்கும். நான் நான் எதை வச்சுருக்கோம்? அழகை வச்சு, படிப்பை வச்சு, அந்தஸ்தை வச்சு, பணத்தை வச்சு, அவங்களோட கேரக்டரை வச்சு, எதை வச்சுனாலும் அவங்க பிறந்த அந்த வம்சத்தை வச்சு நான் யார், நான் அப்படின்ற அந்த நான் அப்படின்னு நமக்குள்ளே இருக்கிற அந்த நான் செத்து போச்சுன்னா நம்ம தாழ்மையாக இருக்கோம்னு அர்த்தம். நம்ம ஒன்றும் இல்லை. உதாரணம், இயேசு தேவனுடைய குமாரனா இருந்தும் அதை கொள்ளையாடின பொருளா எண்ணாத படிக்கு அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தன்னை தாழ்த்தினார். சீஷருடைய காலை கழுவினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அதுபோல நாம் தாழ்மையாய் நாம் வாழும்போது நாம் மேன்மையப்படுத்துவார் கர்த்தர். ஏன்னா தேவன் சொல்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தேவன் தாழ்மை உள்ளவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. தாழ்மை, நம்மளை நம்ம தாழ்த்தணும். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு விருந்துக்கு நீ போறியா, நீ முன்னால போய் நீ உட்கார்ந்துக்கிடாத. அப்போ ஒருவேளை வந்து உனக்கும் கனம் அதிகம் உள்ளவனா கூப்பிட்டு இருந்தாங்கன்னா, அதை விஐபி சேர்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அப்படி கனமுள்ளவனை கூப்பிட்டு இருந்தாங்கன்னா உன்னை கூப்பிட்டு உன் சகோதரன், உன்னோட சோ தோழன் என்ன சொல்லுவான், சகோதரனே நீ கொஞ்சம் பின்னாடி போயிடுறியான்னு சொல்லுவான். அந்நேரம் உனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் நீ பின்னால் போய் உட்காந்துக்கோ. அவன் வந்து எல்லார் முனத்துலையும் நீ வா சகோதரனே முன்னால் வந்து உட்காரு அப்படின்னு உன்னை கூப்பிடும்போது அது எவ்வளோ மேன்மை. அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் தாழ்த்தப்பட்டு போவான். நம்மளை தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்பட்டு போவான். ஆனால் நம்மை பெருமையா எண்ணி விடாத படிக்கை எந்த விஷயத்திலையும், எல்லா விஷயத்திலையும் சிலருக்கு ஆவிக்குரிய பெருமை இருக்கும். நல்லா பைபிள் படிச்சுட்டு நல்லா அவங்க வந்து கடவுளுக்குள்ள க தேவனோட அந்த என்ன சொல்கிறது, ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த தேவ ஆவியினால் நிரப்ப உண்மையாக எப்போ இருக்கிறவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. ஆனால் புது பணக்காரவங்க அந்த மாதிரி சொல்கிறது போல் புதுசாக கடவுளுக்குள்ளே வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் தேவனை நல்லா அறிஞ்சிருக்கோம் அந்த மாதிரி வந்தாங்கன்னா, நல்லா வந்தவங்களுக்கு கூட சிலருக்கு ஆவிக்குரிய பெருமை இருக்குது பிரியமானவர்களே. இந்த ஆவிக்குரிய பெருமையும் கூடாது. அல்லேலூயா. தேவனிடத்தில் நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை தானே அந்த உள்ள இருக்கிற நான் அப்படின்ற அந்த ரெண்டு எழுத்து, அதை பாருங்க, நம்ம நான்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் பாருங்க ஒரே எழுத்து தான், ஐ.
அந்த ஐ அதை பாருங்க, கேபிட்டல் லெட்டரில் வேற போடுறாங்க. அதிலே பெருமையை பாருங்க. நீ, he, she, it, they, them இதெல்லாம் வந்து ஸ்மால் லெட்டரில் வரும். ஐ மட்டும் இங்கிலீஷில் ஸ்மால் லெட்டரில் வராது, கேபிட்டல் லெட்டரில் வரும். அதுக்கு ஒரு விஐபி அந்தஸ்து பாருங்க. இல்லை பிரியமானவர்களே, நம்மை நாம் குடும்பத்தில் கணவனிடம் மனைவி நம்மை தாழ்த்த வேண்டும். நிச்சயமா பெற்றோரிடம் பிள்ளைகள் தங்களை தாழ்த்த வேண்டும். நம்மை நாம் வேலை செய்கிற இடத்துல நம்ம தாழ்ந்து இருக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். சிலர் நல்ல ஆவிக்குரியவங்களா இருப்பாங்க, ஆனால் வேலை செய்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க தாழ்த்த மாட்டாங்க. வந்து என்னை அப்படி சொல்கிறான், இப்படி சொல்கிறான், அப்படி சொல்கிறான், இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அதை குறித்த ஒரு வேதனை, கஷ்டம், வருத்தம் என்னை கொண்டு போல. கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைத்ததை தடை செய்பவன் யார்? தேவன் உங்களுக்குன்னு ஒரு ப்ரமோஷன் வச்சுருந்தாருன்னா கட்டாயம் கொடுப்பார். அது வரைக்கும் பொறுமையாக தாழ்மையாக இருங்க. தாழ்மை உள்ளவர்கள் மேன்மை அடைவீர்கள். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அப்ப இன்னும் உங்களை நீங்க தாழ்த்தலைன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ளவர். நம்மளை தாழ்த்தி நம் தேவனிடத்தில் கிருபையும் மேன்மையும் பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.